நாங்கள் மீண்டும் சொல்லுகின்றோம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் எங்களுக்கும் இடையிலே கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடு வருமாக இருந்தால் ஒருதலைபட்சமாக பேச்சுவார்த்தையை முறித்த தமிழரசு கட்சிக்கு அது ஒரு கணிசமான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். இறுதியில் வந்து எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலில் கூட, இந்த உள்ளூராட்சி தேர்தலில் கூட தமிழ் தேசியத்துக்காக தான் வாக்களிச்சிருக்கிறார். சிங்கள பேரினவாத கொள்கையை நிராகரித்து அது தமிழ் தேசியத்துக்காகத்தான் ஆணை வழங்கோணும் அடிப்படையில் தான் வாக்களிச்சிருக்கிறார். அதில் சில வழியில் எந்த ஒரு தமிழ் தேசியத்தை வலியுறுத்துகின்ற எந்த ஒரு கட்சிக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை கிடைக்காவிட்டாலும் கூட ஒட்டுமொத்தமான அந்த தேர்தலுடைய முடிவும் ஆணையும் தெளிவாக தமிழ் தேசியத்துக்காகவே, தமிழ் தேசியத்துக்காக வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஆணைக்கு பிறகு அந்த தமிழ் தேசியம் சார்ந்த ஒரு இணக்கப்பாடு இல்லாமல் வெறுமனே கதிரைக்காக சபையை பிடிப்பதற்காக மட்டும் செயல்படுவது எங்களை பொறுத்தவரையில் பொருத்தமில்லை என்றுதான் நாங்கள் கருதுகின்றோம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கின்றோம். நாங்கள் ஏன் தமிழரசு கட்சியோடு பேசவில்லை என்றால், தமிழரசு கட்சி ஒரு தலைபட்சமாக பேச்சுவார்த்தை தேவையே இல்லை என்ற அடிப்படையில் தான் விலகி கொண்டார்கள். ஆனால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அப்படி விலகி கொள்ளவில்லை. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அவர்களிடம் சொல்லியிருந்தோம், நாங்கள் எங்களுக்கு இடையிலே வந்து ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டால் அது ஒரு கணிசமான அழுத்தத்தை, பேச்சுவார்த்தையோடு இந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு இணக்கம் வருவதை விரும்பாத தமிழரசு கட்சியுடைய தலைமைத்துவத்துக்கு அது ஒரு கணிசமான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு நம்பிக்கையில தான் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு நாங்கள் பேச விரும்பினோம். அவர்கள் இதுவரைக்கும் பதில் சொல்லாவிட்டாலும் வந்து அவர்கள் இந்த விடயங்கள் சம்பந்தமாக கொஞ்சம் ஆழமாக யோசித்து இது இனத்துடைய நன்மைக்காகத்தான் நாங்கள் இந்த கோரிக்கைகளை, இந்த அணுகுமுறையை கடைபிடிக்கிறோம். என்னை பொறுத்தவரையில் வந்து தமிழ் தேசியத்துக்கு நீங்கள் நேர்மையாக பயணிக்க தயாரெண்டா ஏன் நீங்கள் பேச ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர முடியாதுன்னு எங்களை கண்டா விளங்கு. நீங்கள் தமிழ் தேசியத்தை சும்மா தேர்தலுக்காக பாவித்து வாக்கை பெற்று ஒற்றையாட்சிக்கு இணங்க விரும்பினால் மட்டும்தான் உங்களுக்கு எங்களோட பேசுறதுக்கு ஒரு தேவையும் இருக்க போவதில்லை. மாறாக வந்து நீங்கள் அந்த பேச்சுவார்த்தை ஊடாக ஒரு இணக்கப்பாடு வாரதை வந்து நீங்கள் எந்தளவு தூரத்துக்கு தடுக்கலாமோ அந்தளவு தூரத்துக்கு நீங்கள் தவிர்க்க பார்ப்பீர்கள். ஆகவே தமிழ் தேசிய சிந்தனைக்கு நேர்மையாக நீங்கள் பயணிக்க தயாரென்றால் எங்களை பொறுத்தவரையில் வந்து அப்படி ஒரு இணக்கப்பாடு வாரதுக்கு எந்த ஒரு தடையும் இருக்க முடியாது.